Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கடலை குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இந்த கடலை குழம்பு கறி குழம்பு சுவையில் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்துக்கும் சாப்பிட்லாம், டிஃபனுக்கும் சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான கடலை குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கடலை குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கப் கடலையை ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றிட்டு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நைட்டு ஊற வைக்க டைம் இல்லைன்னா விடியகாலையிலேயே நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சுடானதும் ஒரு பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் பழுத்த தக்காளியாக 2 தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளியும் போட்டுட்டு நல்லா தக்காளி சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் துருவி போட்டுக்கோங்க. தேங்காய் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேணானாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டிங்கன்னா குழம்பு கொஞ்சம் திக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வதங்கினதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. கடலை குழம்பு பண்ணுறதுக்கு குக்கர் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 பிரியாணி இலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கல்பாசி போட்டுக்கோங்க. இது வந்து கறி குழம்பு மாதிரி நல்லா கம கமன்ட்டு வாசனையாக இருக்கும். இந்த கடலை குழம்புக்கு கண்டிப்பாக மறக்காமல் போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே பெரிய வெங்காயம், நீல வாக்கில் நறுக்கின பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு நல்ல வெங்காயம் கோல்டன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா வெங்காயம் வதக்கிக்கோங்க. 2 பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கலாம். கொஞ்சமாக புதினா இலையை போடுங்க. இந்த புதினா இலையும் நல்லா கறி குழம்பு வாசனையில் கம கமன்ட்டு இருக்கும். புதினா இலையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டதும் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கினதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் இப்போ கடலையை ஊற வச்சுருக்கிற கடலையை போட்டுக்கலாம். கடலையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பும் போட்டுட்டு நல்லா இந்த கடலைக்கறி மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா ஒரு செகண்ட் வந்து நல்லா வதக்கிக்கோங்க.
மசாலா அரைச்சி மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஊற்றிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு குழம்பு திக்காக வேணும்னா அப்படியே விட்டுடலாம். உங்களுக்கு கொஞ்சம் குழம்பு நல்லா தண்ணியாக வேணும்னா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டுருங்க. நல்லா கடலை வந்து வேகட்டும். பாருங்கள், நல்லா ஒரு 3 விசில் விட்டாச்சு. உடனே திறந்து பார்க்காதீங்க, வெயிட்டு ப்ரெஷர் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக நல்லா கம கமன்ட்டு மட்டன் சிக்கன் எதுவுமே போடாமல் நல்ல நான்வெஜ் ருசியில் நல்ல மணக்க மணக்க கடலை குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. அவ்வளோ நல்ல ஒரு வாசனையாக கம கமன்ட்டு இருக்குது. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கடலை குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
வாங்க.
இந்த கடலை குழம்பை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு தடவை இந்த மாதிரி கடலை குழம்பு செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சும்மா கடலை போட்டு பேசிகிட்டு இருக்காத, போய் அன்னைக்கு செஞ்ச கடலை குழம்பே செஞ்சு கொடுன்ட்டு உங்களை கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.